வேரிகோஸ் வெயின்ஸுங்கிறது நிறைய பேர் வந்துட்டு நம்ம பார்க்க வர பேஷண்ட்ஸே அவங்களே வந்துட்டு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்துட்டு அவங்க காலில் வந்துட்டு இந்த வெயின்ஸ் வந்துட்டு ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வந்துட்டு வீங்கியும் இருக்கும், சுருள் சுருளாக வந்துட்டு காலில் இருக்கும். அதை பார்த்து அவங்களுக்கு வேரிகோஸ் வெயின்ஸ் இருக்குன்றதை பேஷண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் ரொம்ப கால் வலி இருக்கும். ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு காலோ இல்லை ரெண்டு காலோ வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஸ்வெல்லிங் இருக்கும், கால் வீக்கம் வந்துட்டு இருக்கும். இதோட அடுத்த ஸ்டேஜில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலோட உள்பக்கம், அதாவது வந்துட்டு இந்த ஏரியா, காலோட இந்த ஏரியாவில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக கருப்படிச்ச மாதிரி இருக்கும், எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்துட்டு வேரிகோஸ் வெயின்ஸோட சேஞ்சஸ் தான். சில பேருக்கு வந்துட்டு இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்லேயும் சில பேஷண்ட்ஸ் வராங்க. அதாவது வந்துட்டு அவங்களுக்கு காலில் வந்து ரொம்ப நாளாக ஒரு புண்ணு இருக்குது, அந்த புண்ணு வந்துட்டு ஆற மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு வராங்க. அதுக்கும் வேரிகோஸ் வெயின்ஸ் வந்துட்டு ஒரு காரணமாக இருக்கலாம். நான் காமனாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்துட்டு இதை நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க. அதாவது வந்துட்டு என்னைய பார்க்க வர பேஷண்ட்ஸே வந்துட்டு, சார் இது ஒரு 7 வருஷமாக 8 வருஷமாக இருக்குது சார், நான் அப்படியே விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து காலில் புண்ணு வச்சதுக்கப்புறமாவோ இல்லை காலில் வந்துட்டு ஃபுல்லாக அந்த கருப்படிச்சு கால் ரொம்ப ஒரு மாதிரி வந்துட்டு ட்ரையாக இருக்கிற இந்த எக்ஸிமேட்டஸ் ஸ்டேஜ்லேயோ அப்போ தான் வந்துட்டு வராங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நினைக்கிறது என்னென்னா, வேரிகோஸ் வெயின்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணோன்னே ஒரு டாக்டரை அணுகி அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் அட்வைஸ் வாங்கிக்கோங்க. ப்ராபப்ளி அப்போவே சில life style interventions, for example ஒரு ரெகுலர் எக்ஸசைஸ், இல்லை ரெடியூசிங் வெயிட், இல்லைனா வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்கிறத தவிர்க்கிறது மூலமாக இந்த வேரிகோஸ் வெயின்ஸோட ப்ராக்ரஷனை நம்மளால் ரிட்டார்ட் பண்ண முடியும். ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இதை ட்ரீட் பண்ணுறத விட ஏர்லியராக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இதோட ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப ஈஸி.